அவர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்திய சோனலட்சுமி பேசுகிறேன் இந்த பதிவு ஜூன் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் வரலாக திருச்செந்தூரில் வீட்டிற்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னீர் ராசிக்கும் இந்த மாதம் எப்படி வந்து நம்ம சிறப்பாக கடந்து வரலாம் நமக்கு எந்தெந்த காலகட்டம் என்ன மாதிரியான சிறப்பாக நகர்வுகள் நடைபெறும் என்பதை அறிந்து கொள்ளவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க இதில் வந்து உங்களுக்கு எளிமையான வழிபாடுகள் நமக்கு சாத்விக பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு இந்த மாதம் கொள்கை நிலையை வைத்து சிறப்பாக கடந்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்களில் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு சுக்ரன் சூரியன் புதன் கண்ணியில் கேது கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதம் நமக்கு பன்னிரெண்டாம் தேதி சுக்ர பகவான் நமக்கு மிதனத்திற்கு பயிற்சி ஆவார் பதினாலாம் தேதி புதனும் சூரியனும் பயிற்சி ஆகிறாங்க இந்த சூரியன் புதன் சுக்ரன் தான் சிரஷபம் மிதுனன்றதில் பயிற்சி ஆகிறாங்க பெரும்பாலும் இந்த மாதம் வந்து அனைத்து ராசிக்குமே சிறப்பாகவே இருக்குது அதனால் அனைவருமே உங்களுடைய முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க ஏற்கனவே ராகு கேதுவும் இந்த மாதிரி இடத்துல தான் உட்காந்துருக்காங்க உங்களுக்கு கோச்சாரத்தில் நம்மளுக்கு நம்ம என்னென்னலாம் இப்போ நம்ம எதிர்காலத்துக்காக முயற்சிகள் போடுறோமோ அதெல்லாம் வந்து நமக்கு பல மடங்கு ரிசல்ட்டு கொடுக்கும் அதனால் நம்முடைய குறிக்கோளையும் லட்சியங்களையும் நோக்கி வேகமாக பயணித்து வெற்றியை வந்து விரைந்து பேச்சுவிடலாம் தனுசு ராசி தனது லக்னத்திற்கான பலன்களை காண இந்த ஜூன் மாதம் எப்படி வந்து கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான மாதம் ஆமாம் எங்களுக்கு ஆறில் குரு வந்திருக்கிறார் ராசி அதிபதி எங்களுக்கு ஒரே அச்சமாக இருக்குது ஆறில் குரு ஊரில் பகை இந்த கருத்தை வந்து எப்படிமா எடுத்துக்கிறது அப்படின் வந்து நிறைய பேருக்கு அச்சமாகவே இருக்குது ஆரி குரு வரும்பொழுது நம்ம வந்து ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் கவனமாக இருக்கும் மற்றபடி உங்களுக்கு தொழில் பண வருவாய் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும் அதெல்லாம் எப்படி பார்க்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கலாம் இந்த இடம் சக்கரத்தின் பாக்கியஸ்தானம் பாக்கியம் உங்களுக்கு கடைக்காட்டி வேறு யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்திங்கன்னா மூலம் நான்கு பாதங்கள் பூராடம் நான்கு பாதங்கள் உத்ராடம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசிக்கு ராசி அதிபதி ஆறில் அதோடு வந்து நம்மளுக்கு சுக்கரனும் ஆட்சி ஆயிட்டார் ஆறாம் அதிபதியும் ஆ ஆறில் ஆட்சி ஆயிட்டார் அப்புறம் சூரியன் ஒன்பதாம் அதிபதி ஏழு பத்து குடையவர்கள் கேந்திராதிபதி ஒரு திருகோணாதிபதி இணைவு ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம் ராசி அதிபதி சம்மந்தப்படுறார் அப்போ சவால்களை வந்து சிறப்பாக சந்தித்து வெற்றி அடையலாம் ஆறாம் இடத்தை வந்து ரும ரோக சத்துருஸ்தானத்தை தாண்டி அது உபஜயஸ்தானம் அப்போ சிறப்பாக ஆறு குரு வந்திருக்காரு அந்த ஆறுக்குரியவரும் அங்கே ஆட்சியாக இருக்கிறார் பதினைந்தாம் தேதி வரைக்கும் நம்ம என்ன பண்ணோன்னா நல்லா சிறப்பாக வியூகம் அமைக்கிறோம் செயல்படுறோம் அதுக்கப்புறம் வந்து நம்ம சிறப்பான நிலையை அடைய போகிறோம் பதினைந்து தேதிக்கு மேலே அதனால் வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு நம்முடைய உழைப்பை வந்து இந்த காலகட்டம் போடலாம் எல்லாத்துக்குமே வந்து வெற்றியை கொடுப்பதற்காக மூன்று என்ற உபதயஸ்தானத்தின் ஆரம்ப புள்ளியில் சனி அமர்ந்திருக்கிறார் அப்போ சவாலை வந்து எதிர்கொள்ள போகிறீங்க அப்படின்னும்போது அதை சாதகமாக்கி கொடுக்கக்கூடியவர் நம்முடைய சனீஸ்வர பகவான் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் ராகு ஏற்படுத்தி கொடுத்துட போகிறார் அதே போல் நல்லா அறிவுசார் திறமையோடு தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு ஊக்கமுடன் உழைப்பதற்கு உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து அந்த ஆழ்மனத்திற்கு ஒரு நம்பிக்கையும் ஒரு தெம்பையும் கொடுத்து பண்ணி பண்ணிடலாம் அப்படின்னு நம்மளை வந்து ஒரு ஊக்கமாக செய்வழிக்கப்பட போகிறவர் வந்து செவ்வாயும் எடுத்துக்கலாம் செவ்வாயும் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம் பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்துமே சிறப்பாக இருக்கும் உருவானவர் ஆறாம் இடத்துல நம்ம திருக்க போகிறார் இந்த காலகட்டம் வந்து அவர் அங்கேருந்து பத்து பன்னெண்டு ரெண்டை பார்ப்பார் தொழில் நல்லாயிருக்கும் ரெண்டை பார்க்கறதுனால அதனால் வருமானமும் சிறப்பாக இருக்கும் பன்னெண்டுன்றதுனால மாற்றங்கள் சிறப்பாக இருக்கும் ரொம்ப அறிவாகிங்க உங்கள் அறிவம் மிஞ்சத்துக்கே யாருமே கிடையாது எல்லாருக்குமே தெரியும் உங்களை யாருமே வந்து ஜெயிக்க முடியாது அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த காலகட்டம் உங்கள் வளர்ச்சியெல்லாம் பார்த்து உங்களுக்கு ஒரு கெட்டப்படையை ஏற்படுத்தணுமே ஒரு நாலு ஜீவன் நல்ல ஜீவன் சுற்றிக்கிட்டு இருக்கோம் அவங்களெல்லாம் நல்ல ஜீவன் தான் சொல்லணும் அதெல்லாம் கவலையேப்பட வேணாம் இந்த காலகட்டம் வந்து யாரையும் பகிர்ந்து கொள்ளாதீங்க எல்லாரையும் வந்து ஒரு பொன்முருளுடன் கடந்து வந்துடுங்க விஷ் பண்ணாங்கன்னா அதை அவ்வளோவா கூப்பிட்டு விஷ் பண்ணிட்டு போங்க பெரியவங்கக்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ பணிவாகவும் உண்மையாகவும் நடந்து கொள்கிறீர்களோ உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதம் வந்து ஆரம்பத்தில் ஆறாம் இடத்துல நான் சொல்லிட்டேன் கிரகங்கள் வந்து உட்காந்துருக்காங்க நம்மளுக்கு ஒரு நாலு கிரக கூட்டணி நம்ம ஒரு அலைச்சல் திருச்சிலோட ஒரு வேலைக்கான முயற்சிகளை வந்து நம்ம வந்து பண்ணும்போது நம்மளுக்கு அந் அனைத்துமே வந்து சிறப்பான வெற்றியை வந்து கொடுக்க போகுது நம்ம அதற்கான ஒரு ஆயத்த பணிகள்லாம் நம்ம அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் ஏற்கனவே உங்களுக்கு தான் வந்து ஒரு வேலைக்கான ஒரு மாறுதல்லாம் ஏற்பட்டுக்கோம் நம்ம எந்த இடத்துக்கு போகணும் செய்யணும் அந்த இடத்துல போய் நம்ம வந்து எப்படி செயல்பட்டு கொள்ளணும் என்பதெல்லாம் வந்து நம்ம சிறப்பாக வந்து இப்பயே வந்து அதுக்கு ஒரு பிளான் போட்டு வச்சுக்கலாம் ஒரு ஒர்க் ஷீட்டுன்னு சொல்லிவிட்டு அந்த ஒர்க் ஷீட்டை வந்து போட்டு வச்சுக்கொள்வது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் செலவு அலைச்சல் திரிச்சல் இதெல்லாமே அதிகமாக இருக்கும் நம்ம அதற்கான பயணத்துக்காக போகிறது இந்த செலவுகள்லாம் கூட நம்ம நமக்கு நாம் பின்னால் நன்மையை தரும் நன்மை தரும் செலவுகளாக நம்ம மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு தொழில் நல்ல மேன்மையாக இருக்கும் பதவி உயர்லாக இருக்கும் உங்கள் அறிவாற்றலும் உங்கள் செயல்திறன் தான் உங்களை வந்து வாழ வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய அறிவும் ஆற்றலும் சேர்ந்து தான் உங்களுக்கு ரொம்ப தன்னம்பிக்கை தைரியம் இதுவும் உங்களுக்கு வந்து சிறப்பாக கிடைச்சிடும் அதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கான ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைக்கப் போகுது தொழில் நல்லா சிறப்பாக இருக்கும் நல்ல பதவி உயர்வு ஊதிய உயர்வு அரசியல் தொழில் இருப்பவர்களுக்கு முதற்கொண்டு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் பதினஞ்சு தேதி வைக்கும் பொறுமையாக இருந்திருந்தோம் அப்படின்னு சொல்லியாச்சு நம்மளால் எந்த காரியமும் வந்து அங்கே மைனஸ் ஆச்சுன்னு நம்ம சொல்லக்கூடாது சூரியன் புதன் சுக்கரன் இந்த மூன்று கிரக கூட்டணி நமக்கு ஆறில் இருந்து அதற்கப்புறம் அவரே வந்து நம்மளுக்கு ஏழிலையும் மாறிடுவாங்க ஏழில் மாறும்போது நம்ம முற்பகுதியில் போட்ட உழைப்பு நம்ம செயல்பாடு திறன் எல்லாத்துக்கும் பல மடங்கு இங்கே வந்து கிடைக்க போகுது லாபம் சூரியன் புதன் ஏழு பத்துக்குரியவர்கள் இணைஞ்சாச்சு உங்களுக்கு தான் வந்து அடிக்கடி வந்து இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான் அப்போ நிறைய அன்னதானம் பண்ணோம் யோகம்னா என்னென்னா நம்மளுக்கு வந்து செயல்படணும்னா நம்ம நிறைய தான தர்மங்களை பண்ணணும் நம்ம கர்மாவை கன்சீல் பண்ணோம் இறை வழிபாடு அதிகப்படியாக வைத்து போயணும் இறைவனை வழிபட வழிபட நம்முடைய கர்மாக்கள் குறையும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்துமே ரொம்ப சிறப்பு ஏன்னா தனுசு ராசியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமையில் இருக்கிறவங்க தான் இருப்பாங்க அவங்க பெரும்பாலும் வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடியவர் எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு தலைமை பண்பு வகிக்கக்கூடியவனு சொல்லியாச்சு இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிடும் ராகுக்கேதும் உங்களுக்கு எந்த வகையிலையும் தொந்தரவு பண்ணக்கூடிய அளவில் இல்லை இது வரைக்கும் நாலு பேர்கிட்ட நீங்கள் யோசனை கேட்டுட்டு போய் இப்போ நீங்கள் உங்கள் தொழிலில் நீங்களே முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் எனக்கு எதிரிகள்லாம் தெரிஞ்சிடும் அவங்களாம் போய் நான் அவங்க கேட்டு நான் செய்கிறேன்னா இந்த காலகட்டம் வைத்து கொள்ளாதீங்க நீ என்னை வந்து செஞ்சிட்டியா என்னை வந்து நீ எனக்கு எதிராக ஏதாவது பண்ணுறியா அப்படின்னு போய்லாம் இப்போ கேட்காதீங்க எதிரிகள் வழுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு அதனால் இந்த கால நான் அமைதியாக கடந்து வந்துடணும் மற்றபடி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க அந்த அலைச்சல் பிரிச்சதுனால உடம்பு வலி இருக்கும் சூட்டால் சளி பிடிக்கிறது அதே போல் தண்ணியெலாம் நம்ம மாற்றி கொடுப்போம் இல்லையா இந்த வெயிலுக்காக ஃப்ரிட்ஜில் தண்ணி வச்சு கொடுப்போம் இல்லை வெளியிடங்களில் சேர்த்து தண்ணி கொடுப்பேன் வந்து நாங்கள் கலர்ஜி ஒவ்வாமை இந்த மாதிரி ஒரு சிலருக்கு ஒரு சிலப்பட்ட கா இந்த காய்ச்சல் இந்த சளி தொந்தரவு கை கால் மூட்டு வலி இதெல்லாம் இருக்கும் அதெல்லாம் வந்து போகக்கூடிய வழியாகவே இருக்கும் அடிக்கடி வந்து உங்களை வந்து இந்த சுற்றி போட்டுக்கோங்க ஏன்னா அல்லடிப்பட்டாலும் கண்ணடி பாடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அதனால் இந்த காலகட்டம் அந்த எதிர்மறை ஆற்றல்களை விலக்கிக் கொள்வது வீட்டில் வந்து எப்போவும் இறைப்பாடலை பாட வைப்பதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் பெண் இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பு வேலைபாடு மாதம் முற்பகுதியில் அதிகமாக இருந்தாலும் மாத பிற்பகுதியில் ரொம்ப சிறப்பு நல்ல ஒரு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கையெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு நிறைய அதாவது உங்களுடைய பந்துக்களோடு வந்து நீங்கள் ஒரு குடும்பமாக சுப நிகழ்சிகளில் கலந்து கொள்வது திருமண பேச்சுவார்த்தைகள் பேசி முடிச்சுடுவது காதல் உறவில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டம் குடும்ப சம்மந்தம் பெற்று நல்லா மனதுக்கு ஏற்றார் மாதிரியே நமக்கு லவ்வும் அமைஞ்சிரும் வீட்டில் பேசி பெற்றோர் சம்மந்தமும் கிடச்சிரும் இல்லை திருமணத்துக்காக வளர்ந்து பார்க்கணும்னா எல்லா கண்டிஷன்ஸும் அந்த ஃபுல்ஃபில் ஆகிடும் மனசில் போட்ட கண்டிஷனும் சரி நம்மளுக்கு எல்லா வகையிலையுமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு மணாளன் மங்கை ஒரு ராஜகுமாரே வந்துடுவா ராஜகுமாரிவா அப்படின்னு வந்து சொல்லலாம் அந்தளவுக்கு வந்து ரொம்ப அருமையான இடம் தாய்க்கு நிகராக எப்பவும் ஆண்கள் என்ன பண்ணுவாங்க தாய்க்கு நிகராக ஒரு பெண்ணு வாங்க பெண் என்னென்ன பண்ணுவாள் நம்மளுக்கு அம்மா அப்பாவுக்கு மாதிரி ஒரு நம்ம ஹஸ்பண்ட் இருந்திருந்தோம் அப்படின்னு நினைப்பாங்க ஆண்கள் எப்போவும் அவங்க மகள் மேலே தான் வந்து உயிராக இருப்பாங்க அதனால தான் வந்து பெண்ணும் வந்து அப்பா விட மாட்டான் அந்த மாதிரி உங்களுக்கு ஏற்றாப்போலையும் அவங்க அப்பா மாதிரியே வந்து நல்லா கை கைக்குள்ளே வச்சு பார்த்துக்கக்கூடிய ஒரு கணவனும் உங்களுக்கு உங்கள் அம்மா அம்மாரையே பார்த்துக்கக்கூடிய ஒரு மனைவியும் இந்த காலகட்டம் இருக்கும் இல்லை கணவன் மனைவி இது வரைக்கும் கருத்து மோதல்கள்லாம் நிறைய இருந்ததுனால இப்போ வந்து நீங்கி ஒன்று கொடுவீங்க குடும்பத்தோட ஆன்மீக சுற்றுலா அதே போல் இன்ப சுற்றுலா அதெல்லாம் சென்று ரொம்ப சிறப்பாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு யாருக்கிட்டேயும் பகமையை மட்டும் இதுதான் தானே திருப்பி திருப்பி சொல்கிறேன் யாருக்கிட்டையும் பகமையை மட்டும் மனத்து நல்ல ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே நடைபெறும் தங்கத்தில் முதலீடு பண்ணுறேன் வேணாம் நிலத்தில் முதலீடு பண்ணுங்கள் அது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டை கொடுக்கும் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டுக்கோங்க இதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லா அபிரமிதமான தரும் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்கு இந்த மாதம் வந்து அனைத்திலையுமே சிறப்பான பலன்கள் மாதம் முற்பகுதியில் அதற்கான ஆயத்தப்பணிகளையும் முயற்சிகளையும் போட்டு வைத்துக் கொள்ள வேண்டியது அலட்சியத்தில் செல்லாயிருக்கும் வண்டி வாகனங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக போகணும் ஹெல்மெட் இல்லாமல் செல்லக்கூடாது ஒரு டயர்ட்னஸ் கொடுக்குறோம் உடம்பு சோறு கொடுக்குறோம் ஒரு என்ன சொல்ல பரபரப்பு ஒரு சத்தே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் அவங்களுக்கு அதுக்கெல்லாம் வந்து நிறைய இந்த அத்திப்படை ஜூஸ் நல்ல இயற்கை ஜூஸ்களை வந்து சாப்பிடுங்க ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள் நடப்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள் இதெல்லாம் செய்யும்போது இன்னும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அனைத்து விதமான சுப நிகழ்வுகள் சுப பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் பேசி முடித்து நாளே குடிச்சிடலாம் வீடெல்லாம் பாதியிலே கட்டி இதுவாக இருக்குதுன்னா அதெல்லாம் ரெனோவேட் பண்ணி தான் நடந்துடும் வங்கிகளில் லோன் கிடைச்சி உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க யாராவது ஒருத்தருடைய உதவியாவது கிடைக்கும் இல்லை யார் மூலியமாக ஒரு பண உதவி கிடைச்சி நீங்கள் சரி பண்ணுவீங்க அப்படி இல்லை உங்களுக்கு வந்து ஒரு வங்கிகள் மூலமாவது இந்த காலகட்டம் வந்து நீங்கள் உங்களுடைய தேவைகள் வந்து பூர்த்தி ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அருமையான மாதம் இந்த காலகட்டம் முதலீடு மட்டும் யாரையும் நம்பி தொழில்லையோ நம்ம தெரியாத இடத்துலையே எடுத்துகிட்டு போய் காசை மட்டும் போட்டுறக்கூடாது மற்றபடி பண விஷயங்கள்லையும் நமக்கு மற்றவர்கிட்ட உறவு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துடும் குடும்பத்தில் தான் நல்லாயிருக்கும் வெளி இடங்களில் பகைமையை வளர்த்து கொள்ளாமல் பண விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நமக்கு ரொம்ப சிறப்பு இப்போ தசா சிறப்பு இல்லை அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகிட்டே எல்லாருக்கிட்டையும் எது சொன்னாலும் சரி சார் செஞ்சு முடிச்சிடா சார் நீங்கள் ஆர்டர் போடுங்க சார் பண்ணிடலாம் சார் செஞ்சிடலாம் சார் அப்படின்னு உண்மருவலோடு வந்துடுணா எப்போ பாரு என்ன போய் ஏ போட்டு ஆர்டர் பண்ணுறானா அப்படின்னு இந்த கட்டத்தில் சொல்லிவிட்டு கூடாது ஆனால் நீங்கள் நாலேஜ் நீங்கள் திறமையானதான் உங்கள்கிட்ட அந்த வேலையை வந்து ஒப்படைப்பாங்க வேலை போல அதிகம் இருக்கும் புரியுதுங்களா அது புரிய சப்பெலாம் உங்களுக்கு அதனால் கவலைப்படாதீங்க வேலையில் நல்லா ஒரு சிறந்த இடத்த அப்படிங்கினா உங்கள் திறமையை நிரூபிக்கணும் அப்போ தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும் அதற்கெல்லாம் இதுதான் சிறப்பான காலகட்டம் தைரியமாக உங்கள் பணிகளை சிறப்பாக செய்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு தயாராகி கொள்ளுங்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து நீங்கள் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குது அதனால் அனைத்து விஷயங்கள்லையும் திறம்பட செயல்பட்டு மாத பிற்பகுதியில் அமோகமான பயனை அற்புதமாக பெற்றுடலாம் தனுசு ராசிக்கு குழந்தை பாக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதற்கான வைத்தியங்கள் கை கொடுக்கும் குலதெய்வ வழிபாடு வைத்துவிடுங்க இயற்கையாகவே பிறக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம் தாமத குழந்தை பாக்கிலாம் ஒரு சிலருக்கு ஏற்படும் இல்லை இரண்டாவது குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து எல்லாமே சிறப்பான பலன்கள் நீங்கள் பத்து நினச்சிங்கன்னா இருபது நடக்கும் அப்போ நம்ம எந்தளவுக்கு நம்ம திறமையாக செயல்படணுன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும் தனுசு ராசி ராசி அன்பர்கள் இரண்டு விஷயங்களில் மட்டும் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன் அந்த விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணி கொள்ளுங்கள் சந்தேகம் இருந்ததுன்னா இன்னும் நீங்கள் வந்து ஆடியோ மறுபடியும் வந்து பொறுமையாக நிதானமாக கேளுங்கள் அது மட்டும் தான் நீங்கள் செய்யக்கூடியது மற்றபடி குருவானவர் இந்த வருடம் முழுவதும் ஆறில் தான் இருப்பார் இந்த வருடம் குரு பயிற்சி மட்டும்தான் அதனால் வந்து நீங்கள் வியாழந்தோறும் விரதம் இருந்து ஒரு மகான் வழிபாடை ஜீவ ஜீவசமாதி வழிபாடெலாம் செய்யும்பொழுது நமக்கு ரொம்ப அனுகிரகம் நிறைய கிடைக்கும் நம்ம ஜாதகத்திலே கொடுப்பனே இல்லைனாலும் அவங்க வாக்கு கொடுத்துட்டா இறைவன் ஓடோடி வந்து செய்வார் வியாழந்தோறும் குரு பகவானுக்கு மூ மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி கொண்டைக்க நிறைய பிரசாதமாக செய்து நிறைய கொடுத்துருங்க எனக்கு சாமி கும்பிட்றதெல்லாம் எனக்கு அவ்வளோ ஒரு இது இல்லாமல் நான்லாம் நாத்திகவாதி அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒன்றுமே வேண்டாம் ரொம்ப கஷ்டப்படுது இல்லையா குழந்தைங்க ஏழை குழந்தைங்க நம்ம சாலையோரம் வீதியோரம்லாம் அம்மா அப்பா இல்லாமல் ஒரு சில குழந்தைங்கள் கஷ்டப்படும் ஒரு சில விபத்தில் தவறிவிடுப்பாங்க இந்த மாதிரி கஷ்டப்படுற குழந்தைங்க நம்ம உறவில் இருக்கிற குழந்தைங்க கிடையாது வெளி குழந்தைங்களுக்கு ஒரு பதினோரு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் முதல்ல ஐந்து மேக்ஸிமம் பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ உதவி செய்வீங்களோ அவங்களுக்கு அன்னதானம் சாப்பாடுக்கு உதவி பண்ணலாம் இல்லை படிக்கிறதுக்கு உதவி பண்ணலாம் அவங்க வாழ்க்கையில் அவங்க மேலே வந்து முன்னுக்குறதுக்கு எவ்வளோ கெவளோ அவங்களால் ஏன்ற முயன்ற உதவியில் செய்வீங்களோ அதுவே நேரடியாக போய் குருவை சென்றடைஞ்சிடும் அதுக்கப்புறம் குருன்றவர் யார் நமக்கு வழிகாட்டியவர்கள் இவங்களால் தான் என் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படின்றவங்ககிட்ட யாழந்தோறும் ஃபோன்லேயாவது அவங்க ஒரு பிசிங்ஸ் வாங்கிக்கோங்க இல்லை அவங்க நேரில் போய் சந்திங்க மாரதத்தில் ஒரு தடவை அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க அவங்க ரொம்ப கஷ்டம் வறுமையில் இருக்காங்க நீங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கீங்கன்னா அவங்க வாழ்வாதாரத்துக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க சாதுக்கள் சன்னியாசிகளுக்கு நிறைய உணவு தான தர்மம் செய்யுங்க நிறைய ஆலய திருப்பணிகள் பணிகள் செய்யுங்க இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் குருனாலே இப்படி தான் போய் நம்ம செய்யும்போது மௌனமாக இருந்துடணும் குருவுக்கு அடுத்த உணர் பரிகாரம் வியாழந்தோறும் ஒரு பத்து நிமிடமாவது ஒரு மௌனமாக தியானத்தில் உட்காந்துருங்க இந்த மெடிடேஷன் தியானம் குருன்னாலே மௌனம்தான் அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அட்டகாசமாக பெற்றுக்கொள்ளலாம் உங்கள் இல்லங்கள் அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்கள் சென்று வழிபடுங்க சென்னையில் தான் இருக்கிறோம் அப்படின்னிங்கன்னா நம்ம வந்து பாடியில் இருக்கக்கூடிய திருவலிதாயம் குரு ஸ்தலத்திற்கு சென்று வழிபடுவது ஜெகதாம்பிகை உடனுரை வழியநாதராக அங்கே வந்து இறைவன் காட்சி அளிக்கிறார் ரொம்ப விசேஷமான தலம் அங்கே சென்று வழிபடும்பொழுது அவங்களுக்கு ஆயிரம் காலத்திற்கு மேலேயான பழமை வாய்ந்த கோயில் அந்த கோயில் அது வந்து ராமாயணத்தில் கூட அந்த கோயில் இருக்க ராமாயணம் நடைபெற்ற காலத்தில் அந்த கோவில் இருந்ததுன்றாங்க அதனுடைய தலப்புராணாம் படிக்கும்போது அந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவதும் சிறப்பு இல்லை ரொம்ப தொலைவில் இருக்கிறோன்றவங்க வருடத்தில் ஒரு தடவை வந்து அந்த ஆயத்தில் சென்று வருவதும் சிறப்பு இந்த மாதம் கூடுதல் விழிப்புணர்வாக இருக்கக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டிரம தினங்கள் ஜூன் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஆகிய நாட்கள் சந்திராஷ்டம தினங்களாக வருது ரொட்டீன் வேலையை செய்யுங்க உங்கள் எதிர்கால வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையின் தேடல் உங்கள் வாழ்க்கையை விரிவுபடுத்திக்கிறதுக்கு இன்னும் வந்து நீங்கள் பூஸ்ட் அப் பண்ணிக்கிறதுக்கு என்ன தேடல்கள் இருக்கோ அந்த தேடல்களை எல்லாம் நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க அதற்கெல்லாம் சந்திராஷ் சிறப்பாக உதவி பண்ணும் அந்த நாட்களும் சிறப்பாக வந்து செயல்படுவதற்கு ஒரு டம்பரில் பால் நாட்டு சர்க்கரையை போட்டு நம்ம பிள்ளையா நைவேத்தியமாக வைத்து ஒரு தீபம் ஏற்றி இருந்து அருகம்புல் போடுங்க நம்ம இறுக்க மாலையும் போடலாம் போட்டு வழிபட்டு செல்லும் பொழுது அருமையான பலன்களை சந்திராஷ் அஷ்டகாசமாக பெறலாம் தனுசு ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பயனடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவர் வறியவர் அதே போல் மாற்றுத் திறனாளிகளுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு உங்களால் முயன்ற உதவிகளை செய்யும்பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும் யார் யாருக்கெலாம் எப்படிலாம் எளிமையாக உதவி பண்ணலாம் உங்கள் சக்திக்கு உட்பட்டது கடன் வாங்கி தான் வந்து தானம்லாம் பண்ணணும் அவசியம் கிடையாது இறைவனுக்கு தெரியும் உங்கள்கிட்ட இருக்கா இல்லையான்னு அதனால் தனுசு ராசிக்கு இந்த வருடம் ரொம்ப சிறப்பு சொன்ன ரெண்டு விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அடிக்கப்படும் அப்பாயின்க் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் திறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து கொள்ளலாம் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் அது சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதிக்கிய சுவரலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நட்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்